அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். Happy Sabbath. இந்த நாளில் நம்ம இயற்கை செய்தியாக எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, Atlantic Puffin அப்படின்ற ஒரு பறவை இனத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த பறவை இனமானது அந்த கடல் பகுதியில் புலம்பெயர்ந்த, அதாவது இடம் விட்டு இடம் போகக்கூடிய, பயணம் செய்கின்ற கூடிய ஒரு பறவை இனமாக இருக்கிறது. ஏன் இதுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னா, அந்த பெருங்கடலை என்ன பண்ணுதுன்னா முன்னும் பின்னுமாக, அதாவது அதுக்குள்ளேயே போயிட்டு பயணித்து வாழ்கிறதுனால தான் இதுக்கு வந்து Atlantic Puffin அப்படின்ற பேர் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிரீன்லாந்து, நெதர்லாந்து, அயர்லாந்து இந்த ஒரு கடற்கரை பகுதியில் இது வாழ்க்கை நடத்துது. இதோட வாழ்க்கை காலத்தில், அதாவது இது எப்படி வந்து கடல் மட்டத்திலிருந்து 218 மீட்டர் உயரத்தில் பாறைகளில் இது வாழ்கிறது. 70லேருந்து 110 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு ஓட்டையை போட்டு அதோட கூடு கட்டுறது எப்படின்னா, 70லேருந்து 100 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு துவாரத்தை போட்டு அந்த துவாரத்துக்குள்ளே இறகு, புல் இதெல்லாம் போட்டு தான் அதோட கூடு கட்டுது. அது இல்லாமல் இது தண்ணியிலேருந்து 30 மீட்டர் உயரத்தில் இருந்து பறக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு பறவையாக இருக்குது. அது இல்லாமல் இது எங்கே தான் ஓய்வெடுக்கும்னு சொல்லி பார்த்தோன்னா தண்ணியில் தான் ஓய்வெடுக்குங்களாம். இதோட உயரம் பார்த்திங்கன்னா 18 சென்டிமீட்டர். அதோட வெயிட்டு பார்த்தோம் அப்படின்னா 1/2 கிலோ வெயிட்டு கொண்டது. அந்த படம் இருந்துச்சுன்னா போட்டு விடுங்க. ஃபோட்டோ இல்லை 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 கூகுளில் இருந்து இது பண்ணிடுங்க. பஃபின். இதோட நிறத்தை பார்த்தோம் அப்படின்னா இதோட அந்த அழகுல மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு அப்படின்ற 3 நிறம் இருக்குது. அதோட மார்பு, அதாவது வயிறு பகுதி ஃபுல்லுமே, கழுத்துலேருந்து வயிறு அந்த ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அதோட மேல் பகுதி கருப்பு கலரில் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இந்த அலகுக்கு மேலே மேல் தடையில் வந்து ஒரு துண்டிக்கப்பட்ட அடையாளங்கள் இருப்பதனால இது வேட்டையாடும் போது என்ன பண்ணுதுன்னா, நம்மளாம் பார்த்துருக்கோம், மீன்கள்லாம் ஏதாவது ஒரு உயிரினை வேட்டையாடுச்சுன்னா என்ன பண்ணும், ஒரு மீனோ இல்லை ஒரு இதை தான் பிடிக்கும். ஆனால் இந்த பறவை இனம் பார்த்திங்கன்னா வேட்டையாடுச்சுன்னா அதில் வாயிலேருந்து 10 12க்குன்னு அப்படியே எல்லாத்தையும் ஒட்டுக்கா கவ்விக்கிட்டு அது தன்னோட ஒன்று இரையை பிடிக்கும் அப்படின்ற ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. அதற்கு வந்து எது உதவுது அப்படின்னா, அந்த அலகுல மேல் தாடை வந்து துண்டிக்கப்பட்டு இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது, அந்த இரையை அதிகமாக எடுத்து பிடிச்சு கொள்கிறது. இதில் பார்த்திங்கன்னா ஆண் பறவை வந்து ரொம்ப துடிப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி, இந்த பறவைக்கு என்னன்னு பேர் வச்சுருக்காங்கன்னா கடல் கோமாளின்னு பேர் வச்சுருக்காங்க. ஏன் இப்படி கடல் கோமாளின்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, இது ரொம்ப, அதாவது அதோட அழகுல 3 கலரு, பின்னாடி ஒரு கலரு, முன்னாடி ஒரு கலர், கால் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கிறதுனால அது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனாலையும் இது என்ன பண்ணுறாங்க, கடல் கோமாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த பறவை இனத்தை. அது இல்லாமல் இதோட ஆயுட்காலத்தை பார்த்தீங்கன்னா 20லேருந்து 31 வருஷம் வரைக்கும் இது உயிர் வாழக்கூடியது. அதே நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா 36 வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய வாழக்கூடியதாக இருக்குது. இதோட இனப்பெருக்க காலத்தில் பார்த்திங்கன்னா ஆண் பறவை வந்து உணவை தேடி 66 கிலோமீட்டர் தொலைவில் ரொம்ப தூரம் பயணித்து அதற்கான உணவை வந்து கண்டுபிடிச்சிட்டு வருங்களாம், எடுத்துக்கிட்டு வரும். அதே மாதிரி பெண் பறவை பார்த்திங்கன்னா 9லேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பகல் நேரத்தில் அதற்கான உணவை வந்து பெற்றுக்கொள்வதற்காக அதோட பயணத்தை தொடருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த பறவைக்கான எதிரிகள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் எதிரிகள் இருக்க தான் செய்வாங்க. அதே மாதிரி இந்த பறவைக்கும் யார் எதிரிகள் அப்படின்னா பெரிய பெரிய மீன்கள் தான் இந்த பறவைக்கான எதிரிகள். நிலத்தில் பார்த்திங்கன்னா மற்ற பறவைகள், நீரில் பார்க்கும்போது பெரிய மீன்கள். இது எப்படி தன்னோட எதிரியை வந்து கண்டு கொள்ளும், இனம் கண்டு கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதோட தலையை தண்ணிக்கு உள்ளார அடியில் வச்சு எந்த நமக்கான எதிரி வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், பார்த்து தெரிஞ்சுக்குங்களாம். அதை தெரிஞ்சு அந்த சமயத்தில் என்ன பண்ணும், இது தப்பிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இல்லாமல் இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் இதை வந்து நிறைய பேர் பார்க்கறதுக்குன்னே வருவாங்களாம். சுற்றுலா பயணிகள் பல நாடுகள்லேருந்து இதை பார்க்கறதுக்குன்னே வருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் கூட நிறையா வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கடலோர மக்களுக்கு இந்த ஒரு பறவையானது உணவாக கூட பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இதில் வந்து நமக்கு என்ன கருத்துன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த Atlantic Puffin என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இடமிட்டு இடம் போகக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு உயிரினமாக பார்த்தோம். பஃபின் நம்ம வேதாகமத்தில் Sabbath ஸ்கூலில் கூட படிச்சிருப்போம், அகதிகள் அப்படின்ற தலைப்பில் வந்து பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ இயேசு கிறிஸ்து பிறந்தப்ப கூட எங்கேருந்து, பெத்லகேம்லேருந்து எகிப்துக்கு போனாங்க. இப்போ நமக்கான பாடம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த பூமி வந்து நிலையானது இல்லை. நம்மளுக்கு இது வந்து நம்மளோட குடியிருப்பு எங்கே தான் இருக்குது? பிலிப்பியர் 3:20 வாசிக்கிறோம், நம்முடைய குடியிருப்பும் பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அப்போ நம்முடைய குடியிருப்பு எங்கே இல்லை? இந்த பூமியில் இல்லை. நம்முடைய குடியிருப்பு எங்கே தான் இருக்குது? பரலோகத்தில் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்? இந்த பூமியில் பரலோகத்துக்கான அந்த காரியங்களில் கவனமாக இருக்கிறத பார்க்கணும்.
தெரியுதுங்களா? சரி. அடுத்து இது வந்து இந்த ஆண் பறவை வந்து இனப்பெருக்க காலத்தில் ஆண் பறவை என்ன செய்யுது, 66 கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டு அதான உணவுகளை வந்து எடுத்துகிட்டு வருதுன்னு சொல்லி பார்த்தோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது அதாவது அது வந்து தனக்கான சரீரத்துக்கு வேண்டிய உணவை வந்து ரொம்ப தூரம் சென்று அதற்கான உணவை பெற்றுக்கொள்ளுது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நம்ம எவ்வளோ நேரம் செலவு பண்ணி எவ்வளோ தூரம் வந்து நம்ம கடவுளோடு சேர்ந்து வாழ்ந்து நமக்கான உணவுகள் நம்ம வந்து தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்தில் என்ன பண்ணப்பட்டிருக்கோம், அப்படியே பின்வாங்கின ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். என்னையும் குறித்து தான் நான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னும் போது நமக்குடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம நேரம் செலவு பண்ணுறது கம்மி. ஆனால் நம்ம தசமபாகம் அப்படின்னும் போது நம்ம நேரத்துக்கான தசமபாகத்தினாச்சும் நம்ம தரோமா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னா அதுக்கான டைம் நம்ம தசமபாகமாக தந்தோம் அப்படின்றது அந்த ஒரு நேரம் கூட நம்மளால் தேவனுக்குன்னு கொடுத்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள நம்மளால் முடியாத அளவுக்கு நம்ம இக்கட்டான ஒரு சூழலில் இருக்கோம். ஆனால் அதெல்லாம் நம்ம கடந்து தான் என்ன செய்யணும், நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வளருவதற்கு நம்ம தேவனோட நேரம் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த பறவைக்கான எதிரிகள் யாருன்னு சொல்லி பார்த்தோம், பெரிய மீன்கள். இதுகிட்ட தப்பிச்சுக்கிறதுக்காக அது என்ன செய்யுதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதோட தலையை தண்ணீருக்குள்ளே விட்டு என்ன பண்ணும், தனக்கான எதிரிகள் இருக்காங்களா வராங்களா அப்படின்றத அது பார்த்துக்கிட்டு அதை வச்சு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நமக்கான எதிரிகள் சாத்தான், ஒன்று பாவம். இப்போ கிறிஸ்து எப்படி வந்து சாத்தானையும் பாவத்தையும் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் துணையோடு என்ன பண்ணார், அவர் பாவத்தையும் சாத்தானையும் ஜெயித்தார். இப்போ நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா பரிசுத்தாவின் துணை இருந்தால் தான் நம்ம ஒரு தவறு செய்ய நமக்கான ஒரு சூழல் வரும்போது, சோதனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், தவறு செய்ய போகிறோன்னா அந்த நேரத்தில் நமக்கான பரிசுத்தாவை நமக்கு வந்து உணர்த்துவார். ஆனால் நம்ம ஒரு சில நேரத்தில் நமக்கு அந்த சத்தம் என்ன செய்ய மாட்டோம், சத்தத்தை அசட்டை பண்ணுறோம், செவி கொடுத்து கேட்க மாட்டேன்றோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய எதிரியான சாத்தானிட்டையும் பாவத்திலையும் நம்ம விழுந்துடுறோம். ஆனால் அப்படி இல்லாமல் இருக்கணும்னா பரிசுத்தாவின் துணையோடு ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கை நடத்தும் போது தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாவத்தை ஜெயிக்க முடியும், சாத்தானையும் ஜெயிக்க முடியும்னு சொல்லி பார்க்குறோம். சரி, கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால நிறையா பகுதியிலேருந்து மக்கள்லாம் அதை பார்க்க வருவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவையும் பார்க்க வந்தாங்களா? திரளான ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவர் பின்னாடியே வந்தாங்க, அவரை பார்க்கணுன்னு வந்தாங்க. அவரும் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணார், எல்லாத்தையும் தேடி போனார். அவருக்கான காரியங்கள், அந்த மக்களுக்கான தேவைகள்லாம் சந்தித்தாங்க. திரளான ஜனங்கள் வந்தாங்க. இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை தேடி திரளான ஜனங்கள் வராங்களா? இல்லை ஒருத்தர்னாச்சும் நம்மை தேடி வராங்களா?
அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அப்போ நம்ம கடவுள் பிள்ளையாக வாழ்ந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? கிறிஸ்துவின் குணத்தை அப்படியே பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கும்போது திரளான ஜனங்கள் நம்மையும் தேடி வருவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த விஷயத்தை நான் படிக்கும்போது இது வந்து சொல்லணும்னு தோணலை, ஆனால் எனக்குள்ளே நான் புரிஞ்சிட்டது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது கிறிஸ்து வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்தார், எப்படிப்பட்ட ஒரு இடத்துல வாழ்ந்தார், ஆனால் நாம் எப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறோம். அவ்வளோ மோசமான இடத்துல இருந்த அவரால் இப்போ நம்மலாம் சொல்லுவோம், யாரோட அதிக நேரம் செலவு பண்ணுறோமோ, யாரோட நெருங்கி பேசுகிறோமோ அவங்கள போலவே நம்ம மாறிடுவோம்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் நம்மளோட நேரம், நம்மளோட எல்லாமே நம்ம யாரோட செலவு பண்ணுறோமோ நம்ம எப்படி இருப்போம், அவங்கள போல தான் இருப்போம். ஆனால் நம்ம வந்து கிறிஸ்தவம் சொல்லிக்கிறோம், உண்மையான சத்தியத்தை கற்றுக்குறோம், தெரிஞ்சுக்கிறோம், யாருக்கும் கிடைக்காத பாக்கியம்னு சொல்லி சொல்லிக்கிறோம். ஆனால் நம்மளோட நேரம், நம்மளோட தாளந்துகள், நம்மளுடைய எல்லாமே வந்து யாருக்காக செலவு பண்ணப்படுது? நம்ம அதனால தான் என்ன பண்ண முடியல, கிறிஸ்தவ போன்ற ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளாக இன்னும் வர்றதுக்கு நம்ம சிரமப்படுறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பறவையானது தனக்கான உணவுக்கு எவ்வளோ தூரம் பறந்து போயிட்டு அந்த உணவை எடுத்துக்கொள்ளுதோ, அதே மாதிரி நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனோடு தொடர்ந்து பயணிக்கும் போது மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அவருக்கு சாட்சியான வாழ்க்கை வாழ முடியும். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றேன். ஆமென்.